அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவுக்கு கடுமையான பதிலடி கொடுத்த இந்தியா, உலக அரசியலில் ஏற்பட்டுள்ள திடீர் திருப்பம். ரஷ்யாவுடன் நடைபெற்று வரும் வர்த்தகம் தொடர்பில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் முன்வைத்த விமர்சனங்களுக்கு இந்தியா மிக கடுமையான பதிலடியை கொடுத்து அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் மோதல் தொடங்கிய பின்னர் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்ததற்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் இந்தியா குறிவைக்கப்பட்டுள்ளதாக இந்திய அரசு ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளது. பாரம்பரிய எரிபொருள் விநியோகங்கள் ஐரோப்பாவுக்கு திருப்பிவிடப்பட்டதைத் தொடர்ந்து சர்வதேச எரிசக்தி சந்தையின் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காகவே இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் இறக்குமதி செய்ய தொடங்கியதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த இறக்குமதி நடவடிக்கையை அமெரிக்கா தாமாகவே ஊக்குவித்திருந்ததாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது. இந்தியா மீதான குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியம் மட்டும் ரூபாய் அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து பில்லியன் யூரோ மதிப்பிலான பொருட்கள் மற்றும் பதினேழு புள்ளி ரெண்டு பில்லியன் யூரோ மதிப்பிலான சேவைகள் தொடர்பான ரஷ்ய வர்த்தகத்தை மேற்கொண்டுள்ளது. அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐரோப்பிய நாடுகள் பதினாறு புள்ளி ஐந்து மில்லியன் டன் எல்என்ஜியை இறக்குமதி செய்துள்ளன. இது வரலாற்றிலேயே அதிகமான அளவாகும். அமெரிக்காவும் அணு உலகத்துறைக்காக யுரேனியம், ஹெக்ஸ்புளோரைடு, மின்சார வாகனங்கள் தயாரிப்பாக பெல்லேடியம், மேலும் உரங்கள், ரசாயன பொருட்கள் போன்றவற்றை தற்போது வரை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்து வருகின்றது எனவும் இந்தியா தெரிவித்துள்ளது. இதன் பின்னணியில் இந்தியா மீது மட்டும் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படும் செயல் அநியாயமும் காரணமற்றதும் திட்டமிட்டதும் ஆகும் என அமெரிக்காவுக்கு நேரடியாக இந்தியா மறுப்பை தெரிவித்துள்ளது. இதன்படி இந்தியா ஒரு முக்கிய பொருளாதாரமாக தனது தேசிய நலன்கள் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க தயங்காதென்றும் இந்தியா தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்காவின் அழுத்தங்களுக்காக எங்களுடைய பொருளாதார கொள்கைகளை மாற்றியமைக்க முடியாதென நேரடியாக அமெரிக்காவுக்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்தியா மீது கூடுதல் வரி விதிக்கப் போவதாக ட்ரம்ப் மிரட்டல். இந்தியா அமெரிக்கா உறவில் பாரிய விரிசல். இந்தியா மீது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் கூடுதலாக வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்தியா ஒரு சிறந்த வணிக பங்குதாரர் அல்ல என்றும் இந்தியாவுடன் மிகச்சிறிய அளவே வணிகத்தை மேற்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் நியூஜெர்சி மாகாணத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் சர்வதேச ஆங்கில ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் இந்தியா மீதான வரி குறித்து ட்ரம்ப் பேசியுள்ளார். இந்தியா பற்றி மக்கள் கூற விரும்பாதது அவர்கள் அதிக வரி விதிக்கும் நாடு. மற்றவர்கள் விட இந்தியா அதிக வரிகளை கொண்டுள்ளது. அதிக வரி விதிப்பதால் இந்தியாவுடன் நாங்கள் மிக மிக சிறிய அளவிலேயே வர்த்தகம் செய்துள்ளோம். இந்தியா ஒரு சிறந்த வணிக பங்குதாரர் அல்ல. அவர்கள் எங்களுடன் அதிக வணிகம் செய்கின்றனர். ஆனால் அந்தளவு இந்தியாவுடன் நாங்கள் வணிக தொடர்புகளை வைத்திருக்கவில்லை. அதனால் இந்திய இறக்குமதிகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்க முடிவு செய்துள்ளோம். இந்நிலையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மிக கணிசமான வரியை உயர்த்தலாம் என நினைப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதோடு மட்டுமல்லாமல் அதை பிற நாடுகளுக்கு அதிக லாபத்துக்கு விற்பனை செய்து வருவதால் இந்தியா மீது அதிக வரி விதிக்கப்படும் என அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் அறிவித்திருந்தார். இதன்படி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்தார். ரஷ்யாவிலிருந்து அதிகளவு இந்திய கச்சா எண்ணெய் வாங்குவதால் அந்த பணம் உக்ரைனுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்படுவதாகவும் இதை பற்றி இந்தியா கவலை கொள்ளவில்லை எனவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியிருந்த சூழ்நிலையில் ட்ரம்பின் உடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இந்தியா கடுமையான மறுப்பையும் அமெரிக்கா மீது பரபரப்பான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்த பின்னணியில் ட்ரம்பினுடைய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அமெரிக்காவுடனான அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற ரஷ்யா முடிவு. அணுவாயுத நீர்மூழ்கி கப்பலை ரஷ்யாவுக்கு அருகே நிலைநிறுத்தும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் முடிவை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து ரஷ்யா வெளியேற முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் என்று அழைக்கப்படும் ரஷ்யா இடையே கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இடைநிலை தூர அணுவாயுத படைகள் ஒப்பந்தம் கையெழுத்தானது. பனிப்போர் கால ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் இந்த ஒப்பந்தத்திலிருந்து ரஷ்யா வெளியேறினால் அணுவாயுதங்களை கொண்டிருக்கும் இரு வல்லரசு நாடுகளுக்கும் இடையே அணுவாயுத போரொன்று மூழும் அபாயம் அதிகரித்துள்ளது. மேற்கு நாடுகளின் செயல்கள் தங்கள் பாதுகாப்புக்கு நேரடியான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருப்பதால் இந்த முடிவை எடுத்திருப்பதாக ரஷ்யா கூறியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் மோதலை தடுத்து நிறுத்துவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளுக்கு ரஷ்யா உடன்படாத நிலையில் ரஷ்யாவை அச்சுறுத்தும் வகையில் அணுவாயுத நீர்மூழ்கி கப்பல்களை அந்நாட்டின் அருகே அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. இந்நிலையில் அணுவாயுத தடை ஒப்பந்தத்திலிருந்து தாங்கள் விலகப் போவதாக ரஷ்யா அறிவித்துள்ளமை மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இம்ரான்கானின் விடுதலைக்காக நாடு தழுவிய போராட்டம், இராணுவ படைகள் குவிப்பு, பாகிஸ்தான் முழுவதும் அஞ்சூறு பேர் கைது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்யக்கோரி அவரது ஆதரவாளர்கள் நடத்தி வரும் மாபெரும் போராட்டம் மற்றும் பேரணியில் ஈடுபட்ட அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தண்டனை விதிக்கப்பட்ட பின்னரும் அவர் மீது ஏராளமான குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இம்ரான்கானை விடுவிக்க கோரி பாகிஸ்தானின் பல்வேறு மாகாணங்களிலும் நாடு தழுவிய மக்கள் போராட்டம் அவரது கட்சியான தௌரிக் இ இன்சாப் சார்பில் நேற்றைய தினம் நடத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானின் தேசிய அளவில் நடைபெற்ற போராட்டம் மற்றும் பேரணிகளில் ஈடுபட்ட இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் அந்நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பெரும்பாலானோர் பஞ்சாப் மாகாணத்தின் லாகூர் நகரத்தில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெறும் வாய்ப்புகள் இருப்பதாக பாகிஸ்தான் முழுவதும் இராணுவ படை குவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாகாணத்தை பாகிஸ்தானின் தற்போதைய பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பின் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி ஆட்சி செய்து வரும் நிலையில் இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் அங்கு குட்டுங்கட்டாக இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் அங்கு குண்டுக்கட்டாக அதிகளவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. மேலும் அம்மாநகரத்தில் தௌரிக் இ இன்சாப் கட்சியின் மூத்த தலைவர்களை குறிவைத்து அரசு படைகள் தாக்குதலை நடத்துவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இம்ரான்கான் அடைக்கப்பட்டிருக்கும் அடியாலா சிறையை நோக்கி பேரணி நடைபெற்று அங்கும் அவரது ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக இம்ரான்கானின் விடுதலைக்காக நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டதால் பஞ்சாப் மாகாணம் மற்றும் பல்வேறுபட்ட மாகாணங்களில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் அடியாலா சிறையை சுற்றியுள்ள பகுதிகள் முழுவதிலும் துணை இராணுவ படையினர் குவிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருவதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் மீண்டும் பதற்றம். பாகிஸ்தான் இராணுவம் அத்துமீறி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இந்தியா குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் இராணுவத்தினர் சண்டை நிறுத்தத்தை மீறி நேற்றைய தினம் இரவு எல்லையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக இந்திய இராணுவம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கு இந்திய இராணுவத்தால் தக்க பதிலடி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் நீடித்த இந்த சண்டையில் உயிர் சேதம் ஏதுமில்லை என்றும் முதல் கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது தொடர்பான செய்திகள் எதுவும் வெளியாகவில்லை. மெக்சிகோவில் உள்ள சிறையில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட கலவரத்தில் ஏழு கைதிகள் உயிரிழந்ததுடன் பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். மெக்சிகோ நாட்டின் வெராக்ரூஸ் மாகாணத்தில் ஆயிரக்கணக்கான கைதிகள் அடைக்கப்பட்டுள்ள டக்ஸ்பன் சிறைச்சாலையிலேயே இந்த மோதல் இடம்பெற்றுள்ளது. குறித்த குற்ற கும்பலானது மற்ற கைதிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை மிரட்டி பணம் பறித்து வந்ததாக கூறப்படும் நிலையில் கைதிகளுக்கிடையே குறித்த கலவரம் ஏற்பட்டுள்ளது. இந்த கலவரத்தின் போது இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டார்கள். மேலும் சில கைதிகள் சிறைச்சாலையின் உள்ளே தீ வைத்ததாக கூறப்படுகின்றது. இந்த கலவரத்தில் ஏழு பேர் கொல்லப்பட்டதுடன் பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஸ்டேலின் பெங்குரியன் விமான நிலையத்தை நோக்கி நேற்றைய தினம் பாலஸ்தீன் டு கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் கவுதி படைகள் தாக்குதல் நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டாவது தடவையாக ஸ்டேலின் பெங்குரியன் விமான நிலையம் கவுதி படைகளால் குறிவைக்கப்பட்டிருப்பதால் இஸ்ரேல் முழுவதும் பாரிய பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. கவுதி படையினுடைய செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் ஜாக்கியா ஷாரி இந்த நடவடிக்கைகளை உறுதிப்படுத்தினார். காசாவில் போர் முடியும் வரை தாக்குதல்கள் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கவுதி படையினுடைய தாக்குதல் காரணமாக மத்திய இஸ்ரேல் மற்றும் ஜெருசலேம் முழுவதும் சைரன்கள் எழுப்பப்பட்டது.
ஆயிரக்கணக்கானோர் வெடிகுண்டு முகாம்களுக்கு அனுப்பப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கர்களுக்குள் பதுங்கியிருந்ததுடன் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரப் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சைரன் சத்தங்களால் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான பதற்ற நிலை ஏற்பட்டது. பின்னர் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலம் தாங்கள் ஏவுகணைகளை இடைமறித்ததாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஹவுதிப்படையின் தொடர் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலியர்கள் தொடர்ச்சியாக தங்குமிடங்களுக்கு செல்ல வேண்டிய அபாயகரமான நிலைமை இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. காசா முழுவதையும் கைப்பற்ற வேண்டும், அங்குள்ள பாலஸ்தீனர்களை முற்று முழுதாக அழிப்பதற்கு நெதன்யாகு அரசு எடுத்திருக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேல் இராணுவத்திற்குள் எதிர்ப்புகள் கிளம்பியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தளபதி ஜமீர் இந்த நடவடிக்கை மூலம் பொதுமக்களின் உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும் என அஞ்சுவதாக தெரிவித்துள்ளதுடன் இந்த நடவடிக்கை இஸ்ரேலுக்கு வெற்றியை தர முடியாது என குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக நெதன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய இராணுவ தளபதிக்கும் இடையில் மோதல் வெடித்துள்ளதாகவும், குறிப்பாக காசாவை முற்றுகையிட்டு முழுமையாக அழிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் இராணுவ தளபதி ராஜினாமா செய்யும் நிலையில் இருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் பரபரப்பான செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக மொசாட், ஷின்பெட் இராணுவத்தின் உயர்பீடங்களில் உள்ள பல்வேறுபட்ட தளபதிகளும் கடிதம் மூலம் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு தெரிவித்ததை அடுத்து தற்போது இஸ்ரேல் இராணுவ தளபதி ராஜினாமா செய்யலாம் என்று வெளியான செய்திகள் இஸ்ரேல் அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலை பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.